Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன் நிம்மதிக்காக அன்பை எக்காரணம் கொண்டும் பிச்சை எடுக்காதே. அக்கறையை கேட்டு பெறாதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் நீ கடந்து விடலாம். அடுத்தவர் வழி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்த மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான். எதுவுமே சில காலம்தான். எதிர்ப்புகளை குறைச்சிக்கோ. அப்போது ஏமாற்றம் உனக்கு பெரிதாக தெரியாதே. நடப்பது அனைத்திலும் ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக மட்டும்தான் நடக்கிறது. உனக்கு அது உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணமாக இருக்கும், தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்துக்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. உண்மைதானே? உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது உன் குற்றம் இல்லையே. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கோ. எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் நிச்சயமாக தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். இனியோ உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. என்னுடைய பெரிய உதவி உனக்கிடம் தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய நன்மை ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டு தங்கமே, இரண்டு. உன் வாழ்க்கையானது இப்போது ரொம்ப கஷ்டமாகத்தான் போய்கொண்டுள்ளது, எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமை காத்திரு. உன் பின்னால் இருக்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று உனக்கு தெரியவே தெரியாது. நீயும் விழிப்போடு இரு என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். செல்வமே, பயப்படுகிறாய். பயப்படக்கூடாது. பயத்தை தவிர்த்து விடு. அமைதியை விட மேலான மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனை பல பலனுக்கு தரப்போகிறது. உன் துன்பங்கள் தொலையப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. நீ வெளிச்சத்தில் ஒளியைப் போல பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். செல்வமே, நான் உன்னோடு இருக்கப் போகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையில் நீ பிறந்ததிலிருந்தே கஷ்டம், வறுமை என தினமும் எண்ணிக்கொண்டுதானே இருக்கிறாய். ஏன் சாய் எனக்கு மட்டும் எப்படி என்று தானே கேட்கிறாய்? இல்லை தங்கமே, இங்கு பிறந்த அனைவருக்கும் எப்படித்தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வரணும். ஆனாலும் நீ எதையோ யோசித்தபடி இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுவைத்து கொண்டு வாழ் தேவையில்லாமல் யோசித்து கொள்வதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது, எப்படி ஜெயிப்பது, எப்படி போராடுவது, எதை தவிர்ப்பது என்று யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றியும் யோசித்து வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை எதிர்த்து வாழணும் நீ. நான் சொல்வது புரிகிறதா? ஒரு சிலர் செய்யும் விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியதென்றால் அது சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகிவிடு. உன்னிடம் சொல்லாமல் இருந்துவிட்டு தேவையான நேரத்தில் சொல்ல வந்தால் அவர்களிடம் ஒரு புன்னகையை மட்டும் கொடுத்துவிடு. நீ ஏன் அதை சொல்லவில்லை, இதை சொல்லவில்லை, என்னிடம் இப்போது எதற்கு வருகிறீர்கள், நான் பா பேச மாட்டேன் என்று அதிகாரம் பண்ணுகிறாய். தவறு. என் பிள்ளை அமைதியாக இருக்கணும் அல்லது சிரித்த முகமாக இருக்கணும். அவர்களை அந்த வார்த்தை, அந்த சிரிப்பு அவர்களை கொல்லும். அவர்கள் படுத்திருக்கும் போது அந்த அந்த மௌனமும் அந்த சிரிப்பும் கொல்லும். தங்கமே, நீ இப்படி பேசிவிட்டால் வேறு மாதிரி நினைத்து கொள்வார்கள். வேண்டாம், அவர்களுக்கு நான் அடி தருவேன், பதிலடி தருவேன், பலத்த அடி தருவேன். பதிலடியும் இருக்கும், அது பலத்த அடியாக இருக்கும். அது பொய்யான உறவு என்று உனக்கு இப்போதுதான் புரிகிறது. அவர்கள் வீட்டில் அடிபட்டு கிடந்தால் உன்னை ஏதாவது செய்யலாம் என்று நினைக்கலாமா அவர்கள்? தவறில்லையா? என்ன பிழைப்பு இது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னையும் நான் தண்டிக்கத்தான் வேண்டும். ஏன்னா தண்டிக்க அல்ல, உன்னிடம் நான் கோபிக்கத்தான் வேண்டும். அவர்களையே முழுதும் சார்ந்து விட்டாய், அவர்கள் நல்லவர்கள் என்று அவ்வளத்தையும் சொல்லிவிட்டாய். கேட்கிறேன் கேட்கிறேன் என்று அவர்களிடம் நீ சொல்லிவிட்டாய். அவர்கள் கேட்காததை எல்லாம் செய்து விட்டார்கள். வேண்டாம் தங்கமே, இது வேண்டாம், இந்த உறவு வேண்டாம். பகைமையாகவும் எடுத்துக்கொள்ளாதே. ஒரு சிரிப்பை மட்டும் காட்டிவிடு. அவர்களே கூனி குறுகி போவார்கள். வெறுக்க முடியாது உன்னை, பயப்படுவார்கள். ஐயோ இப்படி செய்து விட்டோமே பயப்படுவார்கள். உன்னை பார்த்து பயப்பட மாட்டார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஜென்மங்கள் அது. வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். எப்படி அடுத்தவர்களை வாழ வைக்கக்கூடாது, எப்படி விழச் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நினைக்க நினைக்க அந்த எண்ணம் இருக்க இருக்க அவர்கள்தான் படுகொலியில் விழுவார்கள். எண்ணம் தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. தங்கமே, உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் தானே? நீ இதை கேட்கும் நொடியில் உனக்கு வலியும் வேதனையும் சோதனையும் கொடுத்தவர்கள் வேதனைப்படுவார்கள். என்ன, நீ என் பிள்ளை. உனக்கு ஒரு சில விஷயத்தில் பெரிய உதவி செய்ய காத்திருக்கிறேன். அது மிகப்பெரிய நன்மையாக இருக்கப் போகிறது. அந்த நன்மையானது, உதவியானது உன்னை பல வழிகளில் சிறப்பாக்கப் போகிறது. அழாதே, உன் வழிகளை எல்லாம் நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனை வழிகள். மறந்துவிடு, மறந்துவிடு தங்கமே. நீ எடுக்கும் முடிவுதான் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை மறந்து விடாதே. நீ இப்போது வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல. அன்போடு பேசி பண்போடு பழகி நேர்மையோடு நடந்தாய், உண்மையோடு உழைக்கிறாய். இப்போதும் கூட உண்மையோடு தான் உழைக்கிறாய். இதுதான் நீ வாழும் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கையும் கூட.
வாழ்க்கையில் இப்போது என்ன நடக்கிறதோ அதை மனசார ஏற்றுக்கோ. கடந்த காலத்தில் நடந்த மோசமான நிகழ்வுகளை மனதிலிருந்து முழுவதுமாக எரித்து விடு. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு. அப்பத்தான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தானே. யாருக்கும் நீ பயப்படக்கூடாது. ஏன்னா நீ யாருக்கும் கெடுதல் செய்யவே இல்லை. உன் மனம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். எனக்கு மட்டும் தெரிந்தால் போதும், அடுத்தவனுக்கு தெரிய வேண்டியும் என்ற அவசியமே இல்லை. ஆனால் உன்னை ஒரு நாள் பாராட்டுவார்கள், புகழ்வார்கள். அந்த புகழின் உச்சிக்கு செல்வாய். அந்த நேரம் வேறு யாரும் எதையும் நினைக்க முடியாது. திகைத்து போய் நிற்பார்கள். உன்னுடைய பலனை எடுத்து காட்டுவார்கள். உன்னுடைய பலன் எவ்வளவு நன்மையை தரப்போகிறது என்று பொறுத்திருந்து பார். நீ ஒரு விஷயத்தில் உன் உழைப்பால் ஒரு விஷயத்தில் உயர்ந்து நிற்கப் போகிறாய். அது நீயே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். உன் உழைப்புக்கு, உன் அயராத உழைப்புக்கு இந்த சாயி நன்மை தரப்போகிறேன். மிகப்பெரிய உதவியோடு வந்து அது கிடைக்கப் போகிறது. அதையும் நிச்சயமாக உரிய நேரத்தில் நடத்துவேன். பொறுத்திருந்து பார். நான் உனக்கு எப்போதும் நல்லது மட்டும்தான் செய்வேன். என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.